வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் சுந்தரராஜ perumal கள்ளழகரா வீற்றிருக்கக்கூடிய அழகர் கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். alagar Kovil எங்க அமைஞ்சிருக்கு, அதுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மதுரையோட மையப்பகுதியில இருந்து வட திசையில இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துல alagar Kovil அமைஞ்சிருக்கு. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில இருந்தும் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில இருந்தும் அடிக்கடி நகர பேருந்து வசதி இருக்கு. அதே மாதிரி மாட்டுத்தாவணியில இருந்து ஷேர் ஆட்டோ வசதி இருக்கு. மேலூர்ல இருந்தும் பஸ் இருக்கு. அழகர் கோயிலுக்கு வட திசையில இருக்க நத்தத்துல இருந்தும் பஸ் இருக்கு. அழகர் கோயிலுக்கு மேற்கு புறத்துல உள்ள வாடிப்பட்டியில இருந்தும் அடிக்கடி பஸ் இருக்கு அழகர் கோவிலுக்கு. வீடியோவை பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோவை பத்தின கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அழகர் கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸோட பேரு அழகாபுரி கோட்டை வாயில். அதாவது இந்த கோட்டை வாயில் ஒரு காலத்துல அழகாபுரிங்கிற ஊரை சுத்தி கோட்டையா இருந்ததுனால இந்த ஊருக்கு அதோட ஞாபகார்த்தமா அழகாபுரி கோட்டை வாயில் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த அழகாபுரி கோட்டை வாயில தாண்டின உடனே இடது பக்கமா போற சாலையில நம்ம போகணும். இது வந்து ஒன்வே போறதுக்கு மட்டும். இந்த இடது பக்கமா உள்ள கோட்டை சுவரை ஒட்டியே போகும். அதே மாதிரி கோயில இருந்து வரையில வலது பக்கமா வரணும். அது வர்றதுக்கு ஒன்வே. இந்த இடது பக்கம் போற சாலைக்கு வலது பக்கம் பார்த்தோம்னா இந்த மிகப்பெரிய இடம் இருக்கு. இங்க பஸ்ல வர்றவங்க, வேன்ல வர்றவங்க, யாத்ரிகர்கள், பயணிகள் எல்லாரும் இங்க தங்கி ஓய்வு எடுக்கலாம், சமைச்சு சாப்பிடலாம். தண்ணி வசதி நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. alagar Kovil இரண்டு கோட்டை சுவர்களால பாதுகாக்கப்படுது. உள்கோட்டை, வெளிக்கோட்டைன்னு. வெளிக்கோட்டை சுவரை தாண்டி நம்ம வந்துட்டோம். அது அழகாபுரி கோட்டை, இது இரணியன் கோட்டை வாயில். வாங்க கோயிலுக்கு உள்ள போவோம். இந்த அழகர் கோவிலுக்கு சோழமலைன்னு பேரு. பேருக்கு ஏத்த மாதிரி சோலை வனமாவே இருக்கும் இந்த alagar Kovil. ஆயிரம் அடி உயரம் உள்ளது. கிழக்கு மேற்கா அமைஞ்ச மலை. இது வந்து ஒரு பத்து மைல் நீளம் இருக்கும் கிழக்கு மேற்கா. தென்புற அடிவாரத்துலதான் நம்ம alagar Kovil அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பல வகையான மரங்கள், செடிகள், கொடிகள், காய்கனிகள்னு பூத்து குலுங்கும் இந்த மலையில. அதனால பேர் வந்து சோழமலை அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கு வேற வேற பேர்களும் உண்டு. அது என்னன்றதை பார்ப்போம். alagar Kovil புராணத்துல திருமாலிருஞ்சோலை, மாலிருங்குன்றம், சோழமலை, உத்தியான சைலம், இருங்குன்றம், வனகிரி, விருஷபாத்ரி, இடபகரி இப்படின்னு பல பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க. அழகர் கோவில்ல முதல் தரிசனமா நம்ம பதினெட்டாம் படி Karuppasamy யை கும்பிட்டுட்டு அழகர் கோயிலுக்கு உள்ள போய் பெருமாளை கும்பிடுவோம். பல கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு குலதெய்வமா விளங்கக்கூடிய பதினெட்டாம் படி Karuppasamy அழகர் கோவிலோட ராஜகோபுர கதவுகள்ல குடிகொண்டிருக்காரு. இந்த இடத்துல அவருக்கு உருவம் கிடையாது. நம்ம அந்த கதவுகளை தான் Karuppasamy யா நினைச்சு கும்பிடுறோம். அழகரை திருட வந்த பதினெட்டு மந்திரவாதிகளையும் இந்த ராஜகோபுரத்தோட படிக்கற்களா மாத்தி அதன் மேல இருந்து பதினெட்டாம் படி Karuppasamy மக்களுக்கு அருள் பாலிக்கிறாரு.
பதினெட்டாம் படி Karuppasamy கிட்ட வேண்டிக்கிட்டு போற பக்தர்கள் தங்களோட வேண்டுதல் நிறைவேறின உடனே இங்க வந்து பொங்கல் வைப்பாங்க, ஆடு கோழி பலியிடுவாங்க. பெரிய அருவா அடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு வேண்டுறவங்க இந்த மாதிரி பெரிய அருவா அடிச்சு பதினெட்டாம் படி Karuppasamy க்கு வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. பாருங்க எவ்வளவு பெரிய அருவாளை இங்க கொடுத்துருக்காங்கன்னு. ஒவ்வொரு அருவாளும் குறைஞ்சது ஒரு இருபது அடி உயரனாச்சு இருக்கும். இந்த சின்ன சின்ன அருவா கிட்ட நின்று இங்க வர்ற பக்தர்கள் பிடிச்சு போட்டோ எடுத்துக்கிறத பார்க்க முடியுது. அழகர் கோவிலுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய பக்தர்கள் உங்களோடையே எல்லா பொருட்களையும் கொண்டு வந்துருங்க. விறகு உட்பட கொண்டு வந்துடுறது நல்லது. ஏன்னா இங்க பக்கத்துல கடை கிடையாது, கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க கொண்டு வர்ற பொருட்களை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்ணிமைக்கிற நேரத்துல குரங்கு தூக்கிட்டு ஓடிடும். பொங்கல் வச்சு முடிச்சோடனே ஒரு பொங்க பானைக்கு நாற்பது ரூபா நம்ம கட்டணம் செலுத்தினோம்னா பதினெட்டாம் படி Karuppasamy க்கு படியிலே கொண்டு போய் இலைய விரிச்சு படையல் பண்ணலாம். அழகர் கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் ஒரு நாள் செலவு பண்ணி ஆற அமர இங்க தரிசனம் பண்ணிட்டு போற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. ஏன்னா இங்க நாலு சாமிகளை கும்பிட வேண்டியது இருக்கும். அதாவது முதல் பதினெட்டாம் படி Karuppasamy, அடுத்து அழகர், அதுக்கு அடுத்து இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மலை மேல ஏறி போனோம்னா பழமுதிர்ச்சோலை, ஆறாவது படைவீடான பழமுதிர்ச்சோலையில murugan ஐயும், அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் போனோம்னா நூபுர கங்கையில இருக்கக்கூடிய ராக்காய் அம்மனையும் வழிபட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அமைதியா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு போனோம்னா. அதனால ஒரு நாள் ஆறு அமர வந்து இங்க சாமி கும்பிட்டு போற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. நூபுரகங்கை தீர்த்தத்துக்கு மேல போனோம்னா பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான ராமத்தேவருக்கு இங்க ஜீவ சமாதி இருக்கு. ராமத்தேவர் இந்த அழகர் மலையில தான் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. நம்ம பதினெட்டாம் படி Karuppasamy ய தரிசனம் பண்ணிட்டு அழகரை தரிசனம் பண்றதுக்காக இந்த பெரிய வாச்சான் வாயில் அப்படிங்கிற வண்டி பாதைன்னு சொல்லுவாங்க. இது வழியா நம்ம உள்ள போய் அழகரை தரிசனம் பண்ணுவோம் வாங்க. இந்த பெரிய வாச்சான் வாயில் இதுக்கு வலது பக்கம் பார்த்தோம்னா நம்ம பழமுதிர் சோலைக்கு நடந்து போறதுக்கான வழி இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. முதல் கோயிலுக்குள்ள இருந்து ஆரம்பிச்சு இப்ப அதை பூட்டி வச்சுட்டாங்க. இதுதான் வந்து வழி இப்போதைக்கு. இது வழியா நம்ம மேல ஏறி உள்ள போனோம்னா ராக்காயம்மன், பழமுதிர் சோலை murugan இவங்களை தரிசனம் பண்ணலாம். டூ வீலர்ல வர்றவங்களுக்கும் கார்ல வர்றவங்களுக்கும் வேன்ல வர்றவங்களும் தார்ச்சாலை வழியாவே பழமுதிர் சோலை வரைக்கும் போயிடலாம். இந்த நடபாதையும் பாதி தூரம் போய் அந்த தார்ச்சாலையில தான் சேரும். பழமுதிர்ச்சோலை murugan ஐ நடந்து போய் தரிசனம் பண்ற பக்தர்களுக்கு இந்த நடபாதை ஒரு இனிய அனுபவமாவே இருக்கும். ஏன்னா குளு குளு குளுன்னு இருக்கும் இந்த பாதையே, வெயிலே இருக்காது. போற வழியில நாராயணவாவி அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை பார்க்கலாம், கருட தீர்த்தத்தை பார்க்கலாம். murugan வந்து அவ்வைக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்டு மேல இருந்து பழங்களை பறிச்சு போடுற அந்த மரத்தையும் இங்க பார்க்கலாம். சுத்தி வந்து வேலி அடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப இந்த அனுபவம் வந்து நடந்து போறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த கார்ல போறவங்களுக்கு வந்து இந்த மூணு இடத்தையுமே மிஸ் பண்ணிடுவாங்க. இந்த kalalagar Kovil எப்போது உருவாச்சு அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியாது. இந்த கோயிலுக்குன்னு தனியா ஸ்தல புராணம் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த கோயில் வந்து கலியுகத்துக்கு முந்தியே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல ஆதாரம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, பன்னெண்டு ஆழ்வார்கள்ல சில பேர் வந்து இந்த கலியுகத்துக்கு முன்னாடியே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. விருஷபாத்ரி மகாத்மியம் அப்படிங்கிற புராணத்துல இருந்துதான் இந்த அழகர் கோவிலோட புராணம் நம்மளுக்கு தெரிய வருது. இந்த விருஷபாத்ரி மகாத்மியம் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வியாசரோட சிஷ்யராகிய சூதன முனிவர் நைமிசாரண்யத்துல இருந்த முனிவர்களுக்கு உபதேசம் பண்றாரு. அதாவது வராக புராணம், பிரம்ம புராணம், வாமன புராணம், ஆக்னேய புராணம் அப்படிங்கிற புராணங்கள்ல சொல்லப்பட்ட செய்திய சூதன முனிவர் அங்க இருந்த முனிவர்களுக்கு, அதாவது அவங்களோட அவரோட சிஷ்யர்களுக்கு சொல்லையில அவங்க தொகுத்ததுதான் இந்த விருஷபாத்ரி மகாத்மியம். இதுல இருந்து திரட்டப்பட்ட செய்தி தான் alagar Kovil புராணமா நம்மளுக்கு கிடைக்க வருது. விருஷபாத்ரி மகாத்மியத்துல அப்படி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தர்மதேவன் இந்த பூமியில உள்ள ஒவ்வொரு கோவிலா தரிசனம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. அந்த மாதிரி வரையில இந்த சோழமலைக்கு வந்து சேர்றாரு. இந்த சோழமலையில நைட்ல தங்கி இருக்கையில இங்க வந்து சந்திரன் ஒரு சோமச்சந்திர வடிவமா ரொம்ப அழகா காட்சி கொடுத்திருக்கு. உடனே அவர் இந்த இடத்துல தவம் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. தவத்தோட பலனா ஸ்ரீமத் Narayan அவருக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரத்தை கேளு அப்படின்னு தர்மதேவனுக்கு Narayan சொன்ன உடனே தர்மதேவன் இங்க இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அதன் விளைவா தான் இந்த alagar Kovil உருவாச்சு. உடனே தர்மதேவன் தேவதச்சனான விஸ்வகர்மாவை கூப்பிட்டு இங்க ஒரு கோயில் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. அவரு ஏற்கனவே பார்த்தாரு பாருங்க நிலாவை அழகா, அதே மாதிரி தேவதச்சனான விஸ்வகர்மா சோமச்சந்திர விமானத்தை இந்த கோயிலுக்காக நிர்மாணிக்கிறாரு. அதாவது விஸ்வகர்மாவே நிர்மாணிச்சதுதான் இந்த கோவில். இந்த சோமச்சந்திர விமானத்துக்கு கீழே இருந்து ஸ்ரீமத் Narayan ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா பக்தர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பரமசுவாமி அப்படிங்கிற பேரோட பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வர்றாரு. இந்த கோவில்ல கம்பீரமா வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீமத் Narayan உக்கு மூலவரான Narayan உக்கு பரமசுவாமி அப்படிங்கிறதான் பேரு. உற்சவர்களுக்கு தான் சுந்தரராஜ perumal kalalagar அப்படிங்கிற பேரு. இந்த கோயிலோட கருவறை அமைப்பு சோமச்சந்திர விமானம் மேல இருக்கு பாத்தீங்களா, வட்ட வடிவம். அதே மாதிரி வட்ட வடிவமா தான் இந்த கோயிலோட கருவறை இருக்கும். கருவறையில மிக உயரமா, அதாவது ஒரு ரெண்டாள் உயரத்துக்கு perumal பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாரு. ரொம்ப அழகாவே இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க உள்ள பெருமாளோட சிலை சுதை சிற்பம். அதனால மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தைல காப்பு மட்டும்தான் நடத்துவாங்க. சுதை சிற்பத்துக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க.
இந்த கோவிலோட உற்சவரான கள்ளழகருக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுவும் இந்த சோழமலையில உற்பத்தி ஆகக்கூடிய சிலம்பாறு, அதாவது நூபுர கங்கை தீர்த்தத்துல மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கள்ளழகரோட சிலை அபராஞ்சி தங்கம் அப்படிங்கிற தேவலோக தங்கத்தினால செய்யப்பட்டது. அதனால வேற எந்த நீர்ல அபிஷேகம் பண்ணாலும் இந்த சிலை கருத்துரும். திருமாலோட கால் சிலம்புல இருந்து உற்பத்தி ஆகுறதுனால இந்த ஆறுக்கு சிலம்பாறு அப்படின்னு பேரு. பிற்காலத்துல இது நூபுர கங்கை அப்படின்னு மாறிடுச்சு. kalalagar வருஷத்துக்கு ஒரு தடவை நூபுர கங்கைக்கு போய் தலையில எண்ணெய் வச்சு தீர்த்தம் ஆடுறது, தீர்த்தவாரி உற்சவம் இங்க ரொம்ப சிறப்பா நடைபெறும். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை மதுரைக்கு போய் வைகை ஆற்றுல எழுந்தருளக்கூடிய உற்சவம் சித்திரை திருவிழா. தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல சித்திரை திருவிழா முக்கியமான திருவிழா, ரொம்ப பெரிய திருவிழா. இந்த திருவிழா நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். நூபுர கங்கையில சுதப முனிவர் நீராடிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த டயத்துல துர்வாச முனிவர் அந்த பக்கமா வந்திருக்காரு. இதை கவனிக்காம சுதப முனிவர் ஆனந்தமா குளிச்சுட்டு இருந்திருக்காரு. இதனால கோபமான துர்வாசர் சுதப முனிவருக்கு சாபம் கொடுத்துறாரு. மண்டுகமா மாறிடுன்னு, அதாவது தவளையா மாறு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறாரு. சுதப முனிவர் துர்வாசர்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு கேட்கையில துர்வாச முனிவர் சுதப முனிவர்கிட்ட சாப விமோச்சனம் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது வைகை ஆத்துல நீ ஸ்ரீமன் Narayan ஐ மனசுல நினைச்சு பல வருஷம் தவம் இருந்தீங்கன்னா உனக்கு Narayan காட்சி கொடுத்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதனால சுதப முனிவர் வைகை ஆத்துல பல வருஷம் தவம் இருக்கிறாரு. ஸ்ரீமத் Narayan ஏ வைகை ஆத்துக்கு வந்து சுதப முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறது தான் சித்திரை திருவிழாவா இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த சித்திரை திருவிழா ஆரம்பத்துல மதுரையில இருந்து சோழவந்தான் போற வழியில வைகை ஆத்துக்கு வடபகுதியில உள்ள தேனூர்ல தான் நடந்துட்டு வந்தது. திருமலை நாயக்கர் காலத்துல தேனூர்ல இருந்து சித்திரை திருவிழாவை மதுரைக்கு மாத்திட்டாங்க. சுதப முனிவர் கண்டு வணங்கிய திருமாலோட உருவமே kalalagar. பனிரெண்டு ஆழ்வார்களாலையும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில் தான் இந்த alagar Kovil. இங்க தாயார் பேர் வந்து கல்யாண சுந்தரவல்லி தாயார். அவங்களுக்கு தனி சன்னதி இருக்கு, தனி கோயில் கூட அதை சொல்றாங்க இங்க உள்ளவங்க. வைதீக மதங்களான சைவம் வைணவத்தை தவிர்த்து பௌத்தம் ஜைனம் இந்த மாதிரி மதங்களை சேர்ந்தவங்களும் அழகரை வந்து வணங்கியிருக்காங்க. alagar Kovil பிரகாரத்துல கஷேத்திரபாலகர், வலம்புரி விநாயகர், ஆழ்வார்கள், சுதர்சனர், யோக நரசிம்மர், ஆண்டாள், சரஸ்வதி, ஸ்ரீராமர், Krishnan, மணவாள மாமுனி, பதினெட்டாம் படி கருப்பு, அலங்கார விநாயகர், இப்படி எல்லா பரிவார தெய்வங்களும் இருக்கு. ஆனா சைவமும் வைணவமும் சேர்ந்த கடவுள்கள் இந்த கோயில்ல நம்ம நிறையவே பார்க்க முடியும். அழகர் கோவிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளுமே சிறப்பா இருக்கு. டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கு ஒரு பெரிய பார்க்கிங், கார்களை தனியா நிப்பாட்டிக்கலாம், வேனு பஸ்ஸை ஒரு பக்கம் தனியா நிப்பாட்டிக்கலாம், முடிகாணிக்க பண்றவங்க இலவசமா முடிகாணிக்க பண்ணிக்கலாம்.
கிடா வெட்டுறவங்க தனியா கிடா வெட்டி சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பெரிய இடம். இந்த மாதிரி பல வசதிகள் உடையதான் இந்த alagar Kovil. நண்பர்களே, உங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கறது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே.